அடுத்த கட்டமாக இவருக்கு ஒரு பிறவின்னு ஒன்று இருந்தாலும் மிகப்பெரிய மக்களுக்கு பெரிய அளவில் போதனை தரக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டியோட தான் அடுத்து வரணும். கொடுத்து கொடுத்து சிவந்தகரம் புரட்சி தலைவர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்வியலில் பார்த்த ஒரு நபர் வந்து கேப்டன் தான். அதனுடைய பலனாக தான் அந்த நாளில் புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு அவர் இறை இறைவனுடைய பாதாரத்துல போய் சேர்றாரு. கர்மாவையும் அனுபவிச்சிட்டாரு, செய்த வினைக்கான பலனையும் அனுபவிச்சிட்டாரு. இவர் சேர்த்து வச்ச புண்ணியத்தினுடைய பலனா இறைவன்கிட்ட போறாரு. இவருடைய இறப்புன்றது
மக்கள் வந்து vijayakanth அவர்களை விட்டுட்டு இருக்க முடியலன்னு சொல்ற நிலை வரும்போது அவருடைய ஆன்மா இதை பார்த்து எவ்வளவு சந்தோஷம்.
இப்ப இந்த ஆன்மா இப்ப எல்லா விஷயம் பார்த்துன்னு இருக்கும். மார்கழி மாசத்துல பிறந்தனால சொர்க்கம் தான் அவருக்கு, சொர்க்க பதவி தான். போதும் போதும் அளவு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. பணத்தை இல்ல, காசு புண்ணியத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காரு அவங்க பசங்களுக்கு, மக்களும் கொடுத்துருக்காரு.
vijayakanth அவர்களுக்கு மறுபிறவி இருக்கா ஐயா? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க ஆன்மீக ஜோதிடர் ஐயா திரு பாலாறு சுவாமிகள் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்
தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்களுடைய மறைவு தமிழ் திரையுலகத்திற்கே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மத்தியிலேயே.
எல்லாருக்கும்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருடைய இறந்த நேரம் ஆன்மீக ரீதியா எப்படி இருக்குன்னு பற்றி சொல்லுங்க ஐயா.
இல்லை, இறந்த நேரம்ன்றது அன்னைக்கு நம்ம பொதுவாக நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் ஜாதகமே இயங்கும். அன்றைக்கு கோச்சாரத்தை நம்ம பார்க்கணும். அவருடைய ஜனனகால ஜாதகம் யார்கிட்டையும் இல்லை. அதை ஒரு ஏசியமாக தான் சொல்ல முடியும். நம்ம கோச்சாரத்தை வச்சு சொல்லலாம். இப்போ அன்னைக்கு அவர் இறந்த நாள் அப்படின்றது குரு பகவானுடைய நாள், வியாழக்கிழமை. அன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அவர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் தான். அன்னைக்கு கோச்சார கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தான் பார்க்கணும். லக்னத்தில் கோச்சாரத்தில் சூரியன் இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். கேதுன்றது ஞானகாரகன். பத்தாம் இடம்ன்றது கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். வேலை மற்றும் கர்மம் ரெண்டுமே அந்த இடத்துல சேரும். அப்போது கேது பகவான் இருக்கும்போது ஒரு ஞானம் ஞானம் பெற்ற நபர் தான் மறைவதுக்கான விஷயங்கள். அடுத்த கட்டமாக இவருக்கு ஒரு பிறவின்னு ஒன்று இருந்தாலும் மிகப்பெரிய மக்களுக்கு பெரிய அளவில் போதனை தரக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டியோடு தான் அடுத்து வரணும் இருந்தால். ஏன்னா ஞானத்தோடு தான் அவர் மறைகிறார். முழுமையான ஞானம் அந்த இடத்துல பத்தாம் இடத்துல அவ்வளோ அருமையாக ஞானம் இருக்குது. ஏற்கனவே எம்ஜிஆருக்கு அப்புறம் கொடுத்து கொடுத்து சிவந்தகரம் புரட்சி தலைவர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்வியலில் பார்த்த ஒரு நபர் வந்து கேப்டன் தான் கொடுத்துருக்காரு. அதனுடைய பலனாக தான் அந்த நாளில் புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு அவர் இறை இறைவனுடைய பாதாரத்தில் போய் சேர்றாரு. அதாவது ஒரு நல்ல ஒரு ஆன்மா, ஒரு புண்ணிய ஆன்மா, ஒரு தெய்வீக தன்மையோடு தான் அவர் போயிருக்காரு. சாதாரணமாக எல்லாரும் இறப்பும் மனிதனாக பிறந்தால் ஒவ்வொருத்தரும் இருந்தாகணும், அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. கூப்பிட்டா போய் தான் தீரணும். சொல்லுவாங்க இல்லையா, முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பலாவார் சொல்லுவாங்க. அதான் இயற்கை. அதை தாண்டி வாழும்போது நீங்கள் செய்த செயல், நீங்கள் செஞ்ச புண்ணியம் தான் அவங்களை வழிநடத்தும். இயல்பாகவே அப்படிதான். இவர் நிறைய இவருக்கு பூர்வ புண்ணியம் அப்படின்றது ஏற்கனவே இருக்குது. அதை தாண்டி புண்ணியத்தையும் சேர்த்தாரு. ரெண்டும் சேர்ந்த ஆக்டிவேஷன் ஆனு தான் அவருக்கு ஒரு நல்ல நாளில் இறைவன்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு. ஒரு அற்புதமான நிகழ்வு இது. ஆக்சுவலாக ஒரு பக்கம் வேதனையாக இருந்தாலும் கூட அவர் செஞ்ச விஷயத்துக்கான ஒரு பலனை கடவுள் இருக்காரு, கொடுத்துருக்காரு, நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிறோம். ஒரு பக்கம் இறப்பு வேதனை தான். ஒரு நல்ல மனிதர், அடுத்த தலைமுறையை லீடர்ஷிப் கொண்டு போகிற அளவுக்கு இருந்த தலைவர், வலிமையான தலைவர், எளிமையான தலைவர்னு சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் ரொம்ப போற்றக்கூடிய ஒரு நபராக இருந்தவர். இப்படி ஒரு மரணம் அவருக்கு நிகழ்ந்து சொல்லிட்டும் போது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் எங்கள் பார்வையில் பார்க்கும்போது சொல்லுவாங்களா, மாதா செய்தது மக்களுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அவர் செஞ்ச புண்ணிய பலனுடைய அறிகுறி அந்த நாளில் தெரியுது, அந்த கட்டத்தில் தெரியுது. ஒரு வகையில் எங்களுக்கு அது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை vijayakanthக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிதான் சொல்லுவோம்.
வாழும்போதே அவர் வந்து நிறைய புண்ணியங்களை சேர்த்தாரு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அவர் நிறைய உடலாலையும் உடல் உபாதைகள்னாலையும் நிறைய விஷயங்களால வந்து கஷ்டப்பட்டிருக்காரு ஐயா. அந்த புண்ணியம் வந்து அவரை காப்பாத்தலையா?
இல்லை, இவர் செஞ்ச புண்ணியம் தான் அந்த நாளில் அவர் இறைவன் கூட்டின்னு போறாரு. நீங்கள் நீங்கள் கர்மாவுக்கு நிறைய பேர் நிறைய எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், கர்மான்னு ஒன்றும் இல்லை. ஒரு பாலை தூக்கி போடுறீங்க, திரும்ப நம்ம தானே வரும். இது பார்த்தா செய் வினைன்னு சொல்லுவாங்க. நம்ம மக்கள் செய்வினைன்னா வேற செய்வினைன்னு நினச்சிக்கிறாங்க. செய்வினைன்னா நம்ம செய்ததுக்கான வினை. நம்ம இப்போ அறிவுபூர்வமாக சிந்திக்கிறோம், நமக்கு அறிவு இருக்குது, இது நல்லது கெட்டதுன்னு நம்ம பகுப்பாய்வு செய்யக்கூடிய தன்மை நம்மளுக்கு இருக்கா இல்லையா? ஜாதகம் ஜோசியெல்லாம் அப்புறம் விட்டுருங்க. இது நல்லது இது கெட்டதுன்னு தெரியுமா தெரியாதா? அப்போது அதில் வரக்கூடிய பேலன்ஸு, நீங்கள் செஞ்ச நல்லது வரக்கூடிய பேலன்ஸு, நீங்கள் செய்த துன்பகரமான செயலக்கூடிய பேலன்ஸ் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கும், எங்கேயும் போயிடாது. ஆனால் இவருக்கு ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அன்றைய கோச்சார பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு நல்ல செயலை செஞ்சனால்தான் அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் பொருட்டோட வராரு. மக்களால் ஆதரவு பெற்ற மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கிறார். ரொம்ப கஷ்டப்பட்டு கூல திரையுலகில் நிற்கிறாரு. இது எல்லாமே அவருடைய பூர்வ புண்ணியம் நல்லாதனால தான் அந்த பாக்கியம் கிடைக்குது. மீண்டும் அந்த கர்மாவை எப்போ அனுபவிக்கிறார் அப்படின்னா, ஆயிரம் தான் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, அந்த செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயமா இருக்குல்ல, போன ஜென்ம தொடர்போ இல்லை இந்த ஜென்மத்தில் வந்த விஷயமோ தான் அவர் நோய்வாய்ப்பட்ட விஷயமா பார்த்துச்சு. சரி, கடவுள் ஏன் கைவிடலை அவர் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கான விஷயம்தான். நீண்ட நாள் படுத்த படுக்கையாக இருக்காரு, மருத்துவமனைக்கு போறாரு வராரு போறாரு வராரு போறாரு வராரு. இதுதான் இறைவனுடைய விளையாட்டுன்றது. ஏன்னா அவருக்கான ஒரு பாதையை, அவருக்கான ஒரு நேரத்தை குறித்து வச்சுட்டான். அது நல்ல நாளில் நீங்கள் நேரடியாக எங்கிட்ட வரணுன்றதுக்காக தான் அந்த கர்மாக்களை தொடர்ச்சியாக அனுபவிக்க வச்சுட்டு, கர்மாவை கழிச்சிட்டு ஒரு பரிசுத்தமாக, ஒரு ஃப்ரெஷ்ஷாக, ஒரு புண்ணிய ஆன்மாவாக அந்த மார்கழி மாதத்தில் அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் நாளில் தன்னுடைய இடத்த வந்து இறைவன் கூப்பிடுறாரு. அப்போது ஏற்கனவே ஒரு கர்மாவையும் அனுபவிச்சிட்டாரு, செய்த வினைக்கான பலனையும் அனுபவிச்சிட்டாரு. இவர் சேர்த்து வச்ச புண்ணியத்தினுடைய பலனா இறைவன்கிட்ட போறாரு. எல்லாம் ரொம்ப தெல்ல தெளிவா ஆன்மீக ரீதியாக சொல்ல போனா இவருடைய இறப்புன்றது இப்ப இருக்கிற வாழக்கூடிய மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு படிப்பினை. வாழும்போது நம்ம நிறைய விஷயம் புராண கதையில கேள்விப்பட்டிருப்போம், அப்பெல்லாம் சொல்லுவோம், நம்ம படிச்சுதான் தெரிஞ்சுக்குவோம். லைவாக ஒரு சில உணர்ந்தா மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அறிவில தானே சொல்றது, நீங்க உணர்ந்தாதான் அது எந்த தன்மையாக இருந்தாலும் நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு அறிவியல் சொல்லுது. இப்போ இந்த வாழ்கிற காலத்தில் நம்ம லைவாக பார்க்கக்கூடிய நபர் அவர். அவர் எந்த அளவுக்கு உதவிகளை செஞ்சாருன்னு உலகத்துக்கே தெரியும். அந்த உதவிகள் செஞ்சதோட பலனாதான் அந்த இறைவன் அந்த மார்கழி மாசத்துல அந்த நட்சத்திரத்துல அவர் கூட்டுனார். இதுதான் விஷயம்.
சார், ஐயா இப்ப வந்து கொடுத்து வச்ச ஆன்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
உண்மை உண்மை அதான். தெய்வத்தன்மையோட போயிருக்காரு. தெய்வங்கிட்ட போய் மார்கழி மாசத்துல பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, மார்கழி மாசன்றது ஒரு ரொம்ப அற்புதமான மாதம். பகவத்கீதையில் சொல்றாருல்ல, மாதத்தில் நான் மார்கழியா இருக்கேன்னு சொல்லுங்க கண்ணபிரான். அவ்வளோ ஒரு புனிதமான மாதம். அது தேவர்கள் எல்லாருமே மனிதர்கள் தெய்வத்தை வணங்கக்கூடிய காலன்றது எப்பவுமே பண்ணுவாங்க. ஆனால் தேவர்கள் தன்னுடைய சக்தியை பெறத்துக்காக, மீண்டும் கூடுதலாக பெறத்துக்காக பெருமாளை நோக்கி தவம் பண்ணக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். முழுக்க முழுக்க அந்த ஒரு மாதம் முழுக்க இறைவனை நோக்கி தான் தவம் பண்ணுவாங்க வரத்தை வாங்குறதுக்காக. அந்த மாதத்துல அந்த தெய்வ பிறவியா அந்த இறைவனுடைய பாதார வந்தத்துல கேப்டன் போயிருக்காரு. அதான் சொன்னேனே, தர்மம் தலை காக்கும். யாராக இருந்தாலும் நீங்க செய்த உதவிகள் என்றா இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி தான் துன்பமும் ரெண்டுமே ஈக்குவல் உண்டு. எதிர்மறை சக்திக்கும் நேர்மறை சக்திக்கும் ஒரே சக்தி தான். பவர்னா பவர் தான், அதுக்கு நேர்மறை எதிர்மறை கிடையாது. இவர் செஞ்ச விஷயத்துக்கான பலனை கண் கூட நம்ம பார்த்துட்டோம். அதான் மக்களுக்கு சொல்றோம், பாருப்பா சின்ன உதவியோ பெரிய உதவியோ அந்த உதவி நின்று காப்பாத்துச்சுல்ல. இப்போ அவர் இறப்புன்னு சொன்னா எப்போ இறந்துருக்கலாமே. நிறைய நேரத்தில் நம்ம செய்தியை பார்த்துருப்போம், ரொம்ப சீரியஸாக இருக்கார் கேப்டனு, ரொம்ப கஷ்டம் தான் பொழுதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வழியில் பேசப்பட்ட காலம்லாம் உண்டு. அதுக்கு அவங்க மறுப்பெல்லாம் தெரிவித்தாங்க, ஐயா அவர் நலமா இருக்காரு, அதாவது தவறான வதந்தியை நம்பாதீங்க அப்படிலாம் நிறைய அறிக்கை வந்து பார்த்தல. ஏன் அப்போல்லாம் அவரால் அந்த இறப்பு வந்து இறைவன் தரல, ஏன் கொடுக்கல? ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த கணக்கு எப்போ அப்படின்ற விஷயம் இறைவனுக்கு தெரியும். யாரை எப்பப்பெல்லாம் கூப்பிடணுன்றது ஏற்கனவே விதிக்கப்பட்டது தான் நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது. யாராக இருந்தாலும், கடவுள் நம்பிக்கை உள்ள நபராக இருந்தாலும் நம்பிக்கை இல்லாத நபராக இருந்தாலும் அங்கே ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணது தான். அப்புறம் அடுத்த கேள்வி கேட்கலாம், அப்புறம் ஏற்கனவே நடக்கிற விஷயம் ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி அப்புறம் எதுக்கு தெய்வ வழிபாடு, எதுக்கு கிரக வழிபாடுன்னு ஒரு கேள்வி எல்லா மனிதனுக்கும் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களை இறைவன் நம்ம கையில் கொடுத்துருக்கான். ஒரு சில விஷயங்களை நீங்களே மாற்றி அமைச்சிக்கலாம். அந்த சூட்சுமத்தையும் நம்ம கிட்ட கொடுத்துருக்கான். அந்த சூட்சுமத்தை நீங்கள் ஜோதிடம் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நாங்கள்லாம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி, இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு சொல்கிற வழிகாட்டி தான். தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறது ஒரே ஒருத்தன் தான், இறைவன் மட்டும்தான். வழிகாட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு உண்டு. அவர் தீவிரமான ஒரு ஆன்மீகவாதி, தெரியும் இல்லையா? vijayakanth பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா அவர் உண்மையில பயங்கரமான ஆன்மீகவாதி. நான் பொதுவெளியில் சொல்லியிருக்கேன், ஒரு ஆன்மீக சார்ந்த நிகழ்வுகளை செய்யக்கூடிய பணிகளை அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தும் நடிகராகவும் செஞ்சிருக்காரு. உதவின்னு சொன்னாவே யாருங்க செய்ப்பா? திருக்கனுடைய தெய்வம் தானே துணை. நீங்கள் கடைசி ஆப்ஷனாக யார்கிட்ட போய் நிற்பீங்க? எதுவாக இருந்தாலும் இயல்பாக நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்போம், அங்கே கேட்போம், ஒரு உதவி கேட்போம். எங்கேயுமே முடியல யார்கிட்ட போய் நிற்போம்? இறைவா ஏதாவது செஞ்சு விட நிற்போம்ல. அந்த மாதிரி இவர் மற்றவங்கள நினைச்சாரு, இவனுக்கு எதுவும் இல்லை நம்ம தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சாருல்ல. அந்த மனசு வரும்போதே அந்த இறைத்தன்மை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவணும், அடுத்தவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் வந்துட்டாவே நீங்கள் அந்த பாதி தன்மை வந்துடுறீங்க. இறைத்தன்மையில ஒரு தன்மையாக உங்களுக்கு வந்துடும். இறைத்தன்மைனா அன்பு இரக்கம் தானேங்க. இறைத்தன்மைனா என்ன? அன்பு தானே.
மக்களுக்காகவே வாழ்ந்தவர் vijayakanth அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கு மக்கள் வந்து vijayakanth அவர்களை விட்டுட்டு இருக்க முடியலன்னு சொல்ற நிலை வரும்போது அவருடைய ஆன்மா இதை பார்த்து எவ்வளவு சந்தோஷப்படும்.
அபரீதமாக சந்தோஷப்படும். அதாவது வாழும் காலத்திலே மக்களை சந்தோஷப்படுத்துவார். நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ஒரு சில நேதி சொல்லுவாங்க, ஒரு இந்த இறப்புக்கு அப்புறம் அந்த ஆன்மா குறிப்பிட்ட நாளில் அந்த பகுதி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஆன்மீக ரீதியாக வரக்கூடிய விஷயம். குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த ஆன்மா இங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பதினாலாவது காரியம், எட்டாம் நாள் காரியம், மற்ற விஷயங்கள்லாம் புரொசீஜராக செய்வோம். அதுக்கப்புறம் திதி கொடுக்குறது, இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய பழக்க வழக்கங்கள் உண்டு கலாச்சாரத்தில். அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த ஆன்மா அங்கே தான் இருக்கும்.
நமக்காக மக்கள் இவ்வளோ பேர் வந்து
இப்போ இந்த ஆன்மா இப்போ எல்லா விஷயம் பார்த்துன்னு இருக்கும். எல்லா விஷயமும் இப்போ அந்த ஆன்மாவுக்கு தெரியும், பார்த்துன்னு இருக்கும். யாராக இருந்தாலும் இது நேதி. நம்ம நம்ம இந்து மத பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் அந்த ஆன்மா இங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது ஒரு சில விஷயங்களை முடிச்சு புண்ணிய லோகத்துக்கோ நரகத்துக்கோ அப்படின்னு போகக்கூடிய விஷயங்கள் வரும். நரகமா நரகம் சொல் சொர்க்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்கே ஏற்கனவே ஒரு சொர்க்கம் நெருக்க நிர்ணயிக்கப்பட்டுருச்சு. மார்கழிக்கு பிறக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அந்த கதவு திறந்துருச்சு. அதில் எந்த சிக்கலுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது உண்மையிலே புண்ணிய ஆத்மா அப்படின்றதுக்கு உதாரணம் சொல்லியாச்சு. புண்ணிய ஆத்மா தான், தெய்வ பிறவி தான் அவர், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இப்போ அவர் பார்த்து நிற்பார். பெரிய சந்தோஷத்தை சந்தோஷம். இந்த பாக்யராஜ் சொல்லுவார்ல, சந்தோஷத்துக்கு பெரிய சந்தோஷம், அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லு ஒரு ஸ்லோகன் உண்டு பாக்கிய புத்தகத்தில். அந்த மாதிரி இப்போ ஏற்கனவே மக்களை பார்த்து சந்தோஷப்பட்டவர், மக்களுக்கு கொடுத்து கொடுத்து சந்தோஷப்பட்டவர், இப்போ இறந்த பின்னாடி இப்போ பார்த்து நிற்பாரு. நமக்காக எவ்வளவு
அப்ப கூட அவர் குரல் இருந்தா அழாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
கண்டிப்பா சொல்லுவார். ஏன் நில்லுங்க, ஏன் பயப்படாதீங்க, துணிஞ்சு நில்லுங்க. அவருடைய அவருடைய துணிச்சல் தானே அவர் பெரிய பிளஸ். யாருக்கும் எதை பத்தி கவலைப்படாதீங்க. என்ன பண்ண முடியும்? ஒரு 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 மீட்டிங்கோட பேசினார், அருமையா பேசினார். என்ன ரைடு பண்ணி ஏதாவது மிரட்டுவீங்க, வேற என்ன இருக்குது எங்கிட்ட நீங்க மிரட்டுறதுக்கு? அதிகபட்சம் வருமான வரித்துறை அனுப்புவீங்க, அவ்வளோதானே முடியும். கணக்கு பார்த்துட்டு போயினே இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. சொன்னார்ல ஒரு மீட்டிங்கில், யோ நாங்கள் நாலு பேர் இருக்கிற எங்கள் குடும்பத்தில், உங்கள் ஒவ்வொரு வீட்லையும் நான் வந்து சாப்பிட்டாலும் எத்தனையோ ஆயுசு நான் சாப்பிடலாம், நீங்கள் சோறு போட மாட்டீங்களா அப்படின்னு திருப்பி கேட்டு வருது. பணம் என்னையா பணம் அப்படின்னு சொன்ன மனுஷன் இப்போ எவ்வளோ சந்தோஷப்படுவார். நமக்காக நம்ம மக்கள் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு திரும்ப சொல்கிறேன், அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு சொல்கிறேன், மக்களுக்கு சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
இந்த பிரபஞ்சம் அப்பப்போ ஒரு சில நிகழ்வை மக்களுக்கு கொடுக்கும், ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். இப்படியெல்லாம் இருங்க, உங்களை நீங்கள் சரிப்படுத்திக்கங்க அப்படின்னு ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். இப்போ வாழ்கிற காலத்தில் மிகப்பெரிய ஒரு நபரை நம்ம இழந்திருக்கோம். புண்ணியம் செஞ்ச ஆன்மா தெய்வ பிரிவாக மாறிட்டார். அவர் சொன்ன விஷயம் என்ன? மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தான், மற்றவங்களுக்காக வாழ்றது தான். தனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய வழி அப்படியே ஃபாலோ பண்ணார். எங்கிட்ட இருக்குதோ இல்லையோ உனக்கு கொடுக்கணும் என்ன வந்துச்சுன்னா கடன் வாங்கி கொடுத்துருவாரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் கடன் வாங்கியெல்லாம் யாரும் கொடுக்காதீங்க ஐயா, உங்ககிட்ட இருக்கிறதுல சிறு பகுதியாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த புண்ணியத்தை சேர்த்துவாங்க. நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய சொல்லுவோம், ஐயா புண்ணியம் ரொம்ப முக்கியம் முக்கியம். அது இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்தோ இல்லையோ, மாதா செய்தது மக்களுக்கு அப்படின்ற மாதிரி உங்கள் அடுத்த தலைமுறைக்கு சொத்தை அதை சேர்க்கணும், புண்ணியத்தை சேர்த்து வச்சு போகணும். நீங்கள் சொத்து பத்திரம் பில்டிங்கு இது சேர்க்கறதெல்லாம் அப்புறம், அதை அனுபவிக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, நல்லபடியாக இருக்கணும்ல, ஆரோக்கியமாக இருக்கணும்ல. எல்லாம் ஒரு பத்து கோடி ரூபா வச்சிருந்து உங்களுக்கு சுகர் பேஷண்டாக இருந்து எல்லா வியாதி வச்சு என்ன பண்ண போறீங்க? சொத்து காப்பாற்றுமா? இப்போ நம்ம நிறைய நினைப்போம், நாங்கள் அப்படியே போகும்போது பார்ப்போம், இந்த பிளாட்ஃபாரத்தில் பத்து நிற்பாங்கல்ல, அருமையான வாழ்க்கை அவங்களுக்கு, எந்த கவலையும் கிடையாது, நிம்மதியாக தூங்குவான், கொசுக்கடியில் தான் தூங்குவான், எந்த கவலையும் கிடையாது இல்லை. அடுத்த கட்டமாக எந்த விஷயத்தையும் யோசிக்க மாட்டான், உழைப்பான், சாப்பிடுவான், தூங்குவான், உழைப்பான், சாப்பிடுவான், தூங்குவான். ஒரு கட்டத்தில் பார்த்தா அது வரும். பட் அவன் மேல்தட்டு மக்களை பார்த்து கவலைப்படுவான், நம்மளுக்கு அந்த மாதிரி வாழ்க்கை இல்லையே. ஆனால் அங்கே வந்து பார்த்தா சூழ்நிலை என்னன்னு தெரியும். இறைவன் யார் யாருக்கு எதை தரணுமோ அது கண்டிப்பாக கொடுத்துருவார். நீங்கள் அந்த நிலையிலிருந்து மற்றவங்களுக்காக ஒரு அன்பு, இரக்கம், உதவி இதை செஞ்சாவே போதும், உங்கள் பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகிடும். ஜாதக ரீதியாக ஒரு சில நாங்கள் சூட்சமாக சொல்லுவோம், ஐயா உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கா அவங்க ஜாதகம்? எங்கள் ஐயா ஏஎல்பி ஐயா பொதுவுடைய ஐயா சொல்லுவார், அந்த மாதிரி விஷயத்தை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பாருங்க, அப்போ அவருடைய சூட்சமம் தெரிஞ்சிடும். இப்போ அதுக்கு ஒரு பரிகாரமாக கேட்பாங்க, சரிங்க பூர்வ புண்ணியம் எங்களுக்கு சரியில்லை, எங்கள் அப்பா அம்மா அந்த விஷயம் சேர்த்து வச்சுட்டு போல, நானாவது சேர்க்கணும், என்ன பண்ணணும்னு கேட்கும்போது தான் அதை நீங்கள் vijayakanth ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவோம்.
இப்போ vijayakanth அவர்களுக்கு மறுபிறவி இருக்கா ஐயா?
வே மறுபிறவின்றதுல அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஏன்னா நேரடியாக மார்கழி மாதத்தில் பிறந்தனால சொர்க்கம் தான் அவருக்கு, சொர்க்க பதவி தான். பட் இறைவன் தான் நிர்ணயிக்கணும். அப்படி இன்கேஸ் பிறந்தால் மிகப்பெரிய ஆளுமையாகவோ சக்தியாகவோ ஆன்மீக பயணத்தில் மிக உயர்ந்த நிலை அடைய அடையக்கூடிய பிறவியாக தான் வருவார் அடைந்தார். ஏன்னா அன்றைய கோச்சாரம் அப்படி தான் காமிச்சிச்சு. அப்படி இன்கேஸ் வந்தால் ஒரு பெரிய ஆன்மீக போதனையாளரோ ஒரு பெரிய மதத்தை வழிநடத்தக்கூடிய தன்மையாக தான் இருப்பார். இன்றைய வெட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் இப்போது அவருடைய இந்த வாழ்கிற காலத்தில் அவருடைய எண்ணங்கள் மூலியமா ஒரு சில பணிகளை அவரை செய்யாமல் விட்டிருந்தாலும் அதை அன்றைய காலகட்டத்தில் அந்த ஆன்மீக ரீதியாகவே செய்யறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. கோச்சாரமாக தான் காமிச்சிச்சு.
ஐயா, இப்போ சினிமாவிலிருந்து அரசியல் சென்ற பல தலைவர்களுமே வந்து டிசம்பர் மாதம் இறக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
டிசம்பர் உங்களுக்கு யாராக இருந்து இறந்திருக்கா? புரட்சித் தலைவர் இறந்திருக்காரு, அந்த அம்மையார் இறந்திருக்காங்க, இவர் இறந்திருக்காரு. பொதுவாக வந்து ஜாதக ரீதியாக பன்னிரெண்டாம் இடம்ன்றது ஒரு மோட்சஸ்தானம், விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க.
விரயம்னா ரெண்டு நாலஞ்சு விஷயமா வருத்துக்கலாம். விரயம்ன்றது நாமே விரயமாகிறது, நம்முடைய பொருட்கள் விரயமாகிறது, நம்முடைய சொத்துக்கள் விரயமாகிறது, அப்படின்னு நிறைய கேட்டகரி உண்டு. பன்னிரெண்டு மூணு பேருமே பன்னெண்டாம் மாதம் தான், டிசம்பர் மாதம் தான். அந்த மாதம் பொதுவாக மார்கழி சம்மந்தப்படும் போது வலிமை அதிகம். இவங்க ரெண்டு பேருக்குமே யாருக்கு, புரட்சி தலைவருக்கும் இவங்களும் மார்கழி சம்மந்தப்பட்டிருக்கும். அது ஒரு மறைவு, அது இறைவனோட சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் கூட டிசம்பர் அப்படின்னும் போதே உங்களுக்கு மறைவு தான். யாராக இருந்தாலும் கூடுதல் பலம் மார்கழி மாதம். அது யாருக்கு கிடைச்சிருக்கு? இவருக்கு கிடைச்சிருக்கு. அப்போது நீங்கள் அந்த மாதத்தை பிறக்கும் போது அந்த மார்கழியை சம்மந்தப்பட்டு யார் பிறந்தாலுமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அவனுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது, அவன் அதுக்காகவே காத்துனுக்கான், அந்த மாதம் இறப்புக்காகவே வெயிட் பண்ணுறான். நிறைய ஒரு சில அது நிறைய இந்த மாதத்தில் நிறைய விதிமுறைகள் உண்டு, இந்தந்த மாதத்தில் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவான விதின்றது அந்த மார்கழி மாதம் இறப்புன்றது எல்லாருக்குமே கூடிய ஒரு வரம். அங்கே நேரடியாக உங்களுக்கு சொர்க்க பதவி காத்து நிற்கும் அப்படின்னு தான் இன்னைக்கு காலகாலமாக நம்பப்படுற விஷயம். புராணத்துலேயும் அப்படி தான் சொல்லியிருக்கு. இவர் எப்போ எது எப்படி இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி மக்களுக்கு உதவி செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அதில் மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. அதனால் அது உண்மையாக இருந்தாலும் இல்லைன்னு சொன்னாலும் அவருக்கு சொர்க்கம்ன்றது நம்ம எல்லாருடைய பிளெஸ்ஸிங்லேயே வந்து சேர்ந்துடும். நீங்கள் எல்லாருடைய மக்கள் எவ்வளோ தெரியுமா ஆதங்கப்படுறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் மாற்றுக்க மாற்று கருத்து அரசியல் ரீதியாக இருக்கும் எல்லாருக்குமே. அரசியல் போனாவே மாற்று கருத்து உண்டு தானே. எது எப்படி இருந்தாலும் எவ்வளோ பெரிய மனுஷன் இப்படி ஆகிட்டாரு சொல்லிட்டு வேதனைப்படாத நபரே கிடையாது. இருக்கும்போது வாழ்த்து வாங்கினாருங்க எல்லார்கிட்டையும், இறந்தும் வாழ்த்து வாங்குறாரு. எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு. இப்போ நாங்களாம் அவர் சொல்லிட்டோம், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இறைவன் உங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கட்டும், பிறவான நிலையை கொடுக்கட்டும், ஆனால் இந்த மாதிரி ஒரு மனிதன் வேணும் வாங்க. கடவுள்கிட்ட கேட்குறோம், ஐயா இந்த மாதிரி ஒரு நபரை கொடுங்க. எப்பப்போ அப்பப்போ இந்த பிரபஞ்சத்தில் இந்த மாதிரி ஆட்களை இறைவன் அனுப்புவார். அது ஒரு ஆன்மீக ரீதியாக அனுப்புவார், அரசியல் ரீதியாக அனுப்புவார், ஒரு கேட்டகரி தகுந்த மாதிரி சயின்டிஸ்டாக அனுப்புவார். நம்மளுக்கு முகங்கள் தான் வேற வேற, அவனுடைய கொள்கை எல்லாமே ஒரே நேர்கோடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மக்களுக்கான ஒரு விஷயம் வரும், அந்த நேர்கோட்டில் எல்லாருமே பயணிப்பாங்க. ஆன்மீகவாதிகள் எதுக்காக உழைக்கிறாங்க? மக்களுக்காக தான். போதனைகள் யாருக்கு சொல்கிறோம்? மக்களுக்கு தான். அரசியல் சட்டத்தை எதுக்கு நிறைவேற்றுறான்? மக்களுக்காக தான். சயின்டிஸ்ட் அது விஞ்ஞானி எதை எதுக்காக பண்ணுறான்? மக்களுக்காக தான். இங்கே ஒரே கோடு கோடு தான், நேர்கோடு. வேஷங்கள் வேற வேற, தன்மைகள் வேற வேற, ஆனால் போய் சேர இடம் ஒரே இடம் தான். அந்த மாதிரி இவர் அரசியல்லையும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, நடிகனாக இருந்தும் சரி, மக்களை மட்டும் தான் சிந்திச்சார். மக்களுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கினாரு. ஒரு இயல்பான மனிதர் மேடம். நம்ம நினைப்போம்ல, ஒரு ஒரு லெவலில் நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு ஒரு மாதிரி போயிட்டான்னாவே வேற மாதிரி கேட்டகரி மாறிடுவோம். பணமும் காசும் பொருளும் சேர்ந்தவொடனே அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடும். ஆனால் இவர் கீழேந்து உச்சாணிக்கு போகும்போதும் கடைசி வரைக்கும் நட்பை காப்பாற்றினார். நட்புனா இந்த காலத்தில் உதாரணத்தை யாரை சொல்லுவோம்? இப்ராஹிம் ராவி தான் அவர் தான் சொல்லுவோம். சமகாலத்தில் நட்புக்கு யார் உதாரணம் நம்ம அவங்க தான் சொல்ல முடியும். வேற யாருமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு கிடையாது.
நீங்கள் அவர் கேள்வி அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க, இப்ராஹிம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க எப்படி அந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க, மேலே வந்தாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ விஷயம் தாண்டி அவர் ஜெயிச்சு நின்னாருன்னா அது கடவுளுடைய கிஃப்ட்டு. அவர் ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சுட்டு போய்க்கிறாங்க. இவர் சேர்த்தது இங்கே, இப்போ சேர்த்து வச்சு பசங்களை சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரு. ஏற்கனவே இவருக்கு அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது அந்த ஜாதகத்தை போய் பார்த்தா தெரியும். சேர்த்து வச்சு தாங்க மாட்டாங்க அனுபவிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இங்கே நம்ம நினைக்கிறோம் இவன் இவ்வளோ லக்ஸரியாக இருக்கிறான் எப்படி அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏற்கனவே அவனுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும் போது தான் அந்த விஷயத்தை அனுபவிக்க முடியும். இன்னொரு பார்வையும் மக்கள்கிட்ட உண்டு. கெட்டது நிறைய பண்ணுறான்பா, ஆனால் நல்லா சுகமாக இருக்கிறான், ஆனால் நான் உண்மையிலே இறைவனுக்கு வணங்குறேன் செய்கிறேன், ஆனால் எனக்கு எந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஆதங்கம் நிறைய மக்களுக்கு உண்டு. நாங்கள் அப்போ தான் சொல்லுவோம், அவன் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது நிறைய, அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சுட்டு போகிறாங்க, அவன் சேர்த்து வச்சிருப்பான், அதை அனுபவிக்கும் அப்படி தான் இருப்பான். அந்த அக்கௌண்ட்டு காலியானவனை பின்னாடி போய் பாருங்க, அவன் வேற மாதிரி இருப்பான். அனுபவிக்கட்டும், அவர் பார்த்துனே தான் இருப்பார். ஏமா அவன் சேர்த்து வச்சது
இப்போ இவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்களுடைய அவருடைய சந்ததிகள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான
கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க சந்ததிக்கு போயிடும் நிச்சயமா ஏற்படும். அது எப்படி தாக்கத்து ஏங்க அவ்வளவு கண்ணுக்கு மட்டும் அதாவது நம்ம பொது வழியில பார்க்குற விஷயங்கள் மிக மிக குறைவு. அவர் சோறு போட்டாரு, எல்லாரும் வாழ வச்சாரு, உதவி செஞ்சாருன்னு நம்ம கேட்டிருப்போம். அனுபவிச்ச எவ்வளோ பேர் இருப்பான்? அந்த வாழ்த்து எங்கே போகும்? நீங்கள் உணர்வுபூர்வமாக யோசிச்சு பாருங்க. ஒரு உதவி போய் கேட்குறாங்க, ஐயா எனக்கு தையல், அவருடைய பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாளே நலத்திட்ட விழான்னு பேர். பர்த்டே எல்லாருமே வேற மாதிரி கொண்டாடுவாங்க. அவர் பிறந்தநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கு விழா அப்படின்னு போடுவார். அன்னைக்கு ஒரு நூறு பேர் வச்சு எனக்கு ஃபார்மாலிட்டி நூறு பேர் தையல் மிஷின் வாங்கி போயிருப்பாங்க. ஒரு மிஷின் பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு குடும்பம் பிழைக்கும். பிழைக்குமா பிழைக்காதா?
பிழைப்பு நடத்தும்.
அப்போது அந்த பிளெஸிங் எங்கே போகும்? மகராசா நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி வாழ்த்திருப்பாங்கல்ல. அங்கதாங்க இறைவன் அண்ணா சொன்னார்ல, ஏழையின் சிரிப்பில் இறைவனின் காண்கிறேன்னு சொன்னார். அவர் கடவுள் மறு மாறுபட்ட கொள்கை இருந்தாலும் அது ஒரு விளக்கம் கொடுத்தாருல்ல, அதுதான் இவர். அப்போ அந்த பிளெஸிங் எங்கே போகும்? பசங்களுக்கு கண்டிப்பாக போகும். அடுத்த கட்டமாக நிச்சயமாக அந்த புண்ணியம் அவங்க சந்ததி தான் போய் சேரும். அதில் மாற்றுக்கிறது நூறு சதவீதம் கிடையாது.
captain vijayakanth அவர்களுடைய இறப்பு அவர்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களை வந்து எந்த அளவு பாதிக்கும், அவர்களுடைய நட்சத்திரங்கள் அதை பொறுத்து
இல்லை, இதை பாதிப்புன்னு சொல்ல முடியாதுங்க. அவர் இறைத்தன்மை வாய்ந்த ஒரு நபராக போய் சேர்ந்திருக்காரு. பிளஸிங் தான் கிடைக்கும். பாதிப்புன்றது கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பே இல்லை. ஓ இன்கேஸ் இப்போ அந்த அவங்க மகனுடைய ஜாதகத்தில் ஒரு சில அமைப்புகள் சரியில்லாமல் நம்ம தெரியாது, பார்க்கல. அப்படி இருந்தாலும் கூட அதை முதல்லயே சொன்னேன் இல்லையா, மாதா செய்து மக்களுக்குன்னு சொல்லிட்டு அவர் தான் நிறைய சேர்த்து வச்சு போயிருக்காரு. போதும் போதும் அளவுக்கு சேர்த்து வச்சு போயிருக்காரு. பணத்தை இல்லை, காசு இல்லை, புண்ணியத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காரு அவங்க பசங்களுக்கு. மக்களும் கொடுத்துருக்காரு. அவர் மக்களே மக்கள்னு யாரை சொன்னார்? பசங்களே சொல்லியிருந்தார். கடைசி வரைக்கும் யாரை சொல்லியிருந்தார்?
மக்களை தான் சொல்லிட்டு
மக்களை தான் சொல்லியிருந்தார். முதல் கூட்டணி யாரோட சொல்லியிருந்தார்? தெய்வத்தோடு தான் முதல் கூட்டணின்னு சொன்னார். கட்சி ஆரம்பிச்சு முதல்ல சொன்னது எனக்கும் தெய்வத்துக்கு தான் கூட்டணின்னு சொன்னார். உண்மையா இல்லையா? மக்கள் தான் அவருக்கு பிரதானம். ஏன் அந்த மக்களுடைய இவ்வளோ பேர் பிளஸ்ஸிங் இருக்கு, எப்படி அவங்களை வாழ விடாம போயிடுமா? தெய்வத்துக்கு பொறுக்குமா?
தெய்வம் தன்னுடைய வேலை செய்யும், ஆனால் ரெண்டு நிமிஷம் யோசிக்கும். எதுக்கு இந்த கணக்கு வழக்கு பார்ப்பாங்கல்ல, இவன் என்ன தான் பண்ணிக்கிறான் ப்ரீவியஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ பொதுவாக நீங்கள் போய் இறைவன்கிட்ட போய் ஒரு விஷயத்தை வேண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தருக்கு உடனே நடக்கும், ஒவ்வொருத்தருக்கு நடக்காது. என்ன காரணமாக இருக்கும்? அவனுக்கு என்ன பேலன்ஸ் இருக்கும். அவர் டக்குன்னு அக்கௌண்ட்ஸை பார்ப்பார். ஓகே, இவன் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது, பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை, இவன் கேட்டதை கொடுத்துருப்பா, கிளியர் பண்ணி அனுப்புன்னு சொல்லிடுவார். இவன் ஏற்கனவே கர்மா நிறைய பேலன்ஸ் இருக்கும். சாரி பாஸ், இப்போ கொடுக்க முடியாது, நீ வெயிட் பண்ணி தான் தீரணும், வேறு வழி எனக்கு இல்லை, ஏன்னா அது நீ செஞ்சது, அது நான் ஒன்றும் முடியாது, இதில் நான் எந்த இடத்துல நான் காரணம் கிடையாது, உனக்கு அறிவு புத்தி கொடுத்துட்டேன், நல்லது கெட்டது உங்ககிட்டே கொடுத்துட்டேன், நீ செஞ்சதை நீ தான் அனுபவிக்கணும், வெயிட் பண்ண வழி இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுருவார். அப்போ தான் நாங்கள் ஒரு சில விஷயம் சொல்லுவோம். ஜோதி ரீதியாக என்ன சொல்லுவோம்னா, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் பிரார்த்தனைகளை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற முக்கியமான இடத்துல உங்கள் குலதெய்வம் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல நிற்கிறது குலதெய்வம் தான். அப்போ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கங்க. நல்லது கெட்டு வந்தாலும் முதல்ல அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைங்க. அவரு தான் போய் கடவுளை போய் கேட்பார் என்னன்னு, இப்போ நல்லதோ கெட்டதப்பா, என் சொந்தக்காரன் பாதிக்கப்பட்டுக்கிறான், ஏதோ அறிஞ்சு அறியாமல் மனுஷன் தப்பு பண்ணிட்டான், கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி அவனுடைய அவனுடைய வேண்டுதலை கொஞ்சம் நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட இந்த குலதெய்வம் போய் கேட்கும். அப்போ உங்கள் பிரார்த்தனை டக்கு நிறைவேறும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக கிராம தேவதைகள், காவல் தேவதைகள் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வம்னு சொல்லிட்டு வழிபாட்டு முறையாகவே ஆன்மீகத்தை அப்படியே கடந்து வந்து வாழ்வியலை கடந்து விட்டாங்க. அதனால் கேப்டனுக்கு வந்து புண்ணியம் நல்லா இருக்குது. புண்ணியம் செஞ்ச ஒரு புண்ணிய ஆன்மா அது. அந்த ஆன்மா புண்ணியத்தோட இறைவனுடைய பாதார விதத்தில் போய் சேர்ந்துருக்கு. ஆனால் அந்த குடும்பம் நிச்சயமாக நல்லா இருக்கும். எல்லாருடைய பிளஸ்ஸிங் இருக்கு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்க. மகேசன் யாரு? இறைவன் சொல்றோம். இவ்வளோ மக்கள் வேண்டுறாங்க. ஒரு விதத்துல வருத்தம் தான், ஆனால் சந்தோஷமும் கூட. எப்படி இறைவா அற்புதமா அவருடைய இந்த மார்கழி மாசத்துக்கு கூட்டின்னு போயிட்டு இனிமேல் அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும், நீ விட்டு சென்ற பணி எல்லாமே உங்க பசங்க பண்ண சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. மீதி எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில இறைவன் போட்ட முடிச்சு தான், நம்மளுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
இது வரைக்கும் வந்து captain vijayakanth அவர்களை பற்றி பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
நன்றி மேடம்.